Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மஹாளயபட்சம் 9ஆம் நாள். 9ஆம் நாள் தளிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி மிளகு குழம்பு தான் பண்ண போகிறேன். மிளகு குழம்புக்கு உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், ஸ்பூனால் சொல்கிறேன், சாதா ஸ்பூனால் 2 ஸ்பூன், துவரம்பருப்பு 1.5 ஸ்பூன், 4 காஞ்ச மிளகாய், மிளகு ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இன்றைக்கி மிளகு குழம்பு தான் வறுத்து அரைச்சி பண்ண போகிறோம். அதுக்கு புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு எடுத்து ஊற போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மிளகு குழம்பும் அது கூட இது பாருங்கள், புடலங்காய் வந்து பைத்தம்பருப்பு போட்டு வேக வச்சுட்டுருக்கேன். இப்போ தேங்காய் போட்ட கரமது தான் இன்றைக்கி. பொடலங்காய் தேங்காய் போட்ட கரமது இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு புடி துவரம் பைத்தம்பருப்பும் வந்து பொடலங்காயும் கட் பண்ணி போட்டுட்டு இந்த பொடலங்காய் கரமதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டேன், கல் உப்பு. இப்போது இது தளிகை ஆயின்ருக்கு. தளிகை ஆனவுடனே நம்ம இதை வடிகட்டிட்டு எப்படி திறம்பாடுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி இந்த கரமது. நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். நான் இன்றைக்கி பொடலங்காய் பண்ணுறேன், அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது இது ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த மிளகு குழம்புக்கு வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே நான் இந்த கரமதுக்கு போட தேங்காயை திருகிக்க போகிறேன். இப்போது இந்த பொடலங்காய் நல்லா பசுமை மாறாமல் தளிகை ஆகிடுத்து. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம வடியை போட்டுட்டு எப்படி கரமது திறம்பாடுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மிளகு குழம்புக்கு வறுத்துக்கலாம். இப்போது இதை நான் வடியை போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் ஜலம் குத்தி தான் வேக போட்டேன். இருந்தாலும் வேக போட்டதை வடியை போட்டு இந்த தண்ணியை நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜலத்தை வீணாக்க மாட்டேன். இதை குழம்பு பண்ணும்போது அது கூட சேர்த்துருவேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள், சத்து வந்து கீழே போகாமல் இருக்கும். அதனால் நான் இப்போ இப்படி பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த குழம்புக்கு வறுத்துக்கலாம். அதில் இப்போது வானா அடுப்பில் போட்டுருக்கேன். அதில் இப்போது நம்ம ஒரு அந்த சாமான் வறுபடுறதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்திக்கலாம். எண்ணெய் குத்தி இதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நம்ம மிளகு குழம்புக்கு வறுத்துன்றதை மிக்சி ஜாரில் போட்டுருக்கேன். இது நல்லா இப்போது ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது பார்க்கலாம். அது கூட நான் புளியும் சேர்த்து போட்டு தான் அரைப்பேன், அதனால் அரைக்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம பொடலங்காய் கரமத்துக்கு வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த வடிகட்டி எடுத்துன்றதை திறம் பாரிக்கலாம். ஒரு வானால எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காயட்டும்.
இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுது, கரெக்டாக.
சொல்லு. ஆமாம் சொல்லு.
அப்புறமா இப்போ நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிடுத்து. இப்போது வத்த மிளகா ஒரு 1.5 வத்த மிளகா போட்டிருக்கேன். அதை போட்டு தான் இன்றைக்கி காரத்துக்கு. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு செவந்ததும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பொல்லங்காயை சேர்த்துக்கலாம். பொல்லங்காய் பார்த்திங்கன்னா பசுமை மாறாமல் எவ்வளோ அழகாக தளிகை ஆயிருக்குன்னு. இப்போது இந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு வறுபட்டுடுத்து. இப்போ நம்ம பொல்லங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பரட்டை பரட்டி விட்டு இந்த சலசலப்பு அடங்கட்டும், இந்த சத்தம் நீர்லாம் வடியட்டும், நீத்துக்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கிடுது. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். தேங்காய் போட்டு பண்ணும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம மிளகு குழம்பு அதுக்கெல்லாம்னா இந்த மாதிரி மைல்டாக காரம் இல்லாத பொரிச்ச கரமது தான் நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு கரமது நல்லாயிருக்கும். அதனால் பண்ணியிருக்கேன். இப்போது தேங்காய் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கிளறி விட்டுட்டு நம்ம இதை பாத்திரத்தில் மாற்றின்ட்டு இதுலேயே குழம்பு பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம்ல, அதுலேயே இந்த புளியையும் போட்டு அந்த புளி ஊற வச்ச ஜலத்தையும் விட்டு நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கரமதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கரமதை ஆயிடுத்து. இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதே வானாலேயே குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட மிளகு குழம்புக்கு புளியையும் சேர்த்து நல்லா இப்போது இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டோம். இப்போது அரைச்சி வச்சுட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதாரண நாள்னால் கத்திரிக்காய் போட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்க முடியாதுன்றதுனால வெறும் குழம்பே பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த நாள் தான் மிளகு குழம்புனா வெறுமை தான் பண்ணுவாள். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்கட்டும். உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூடவே கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போது இது நல்லா வெடிக்கிறது. இப்போது இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதை பாருங்க இங்காட்டு இந்த புளி ஜலம் கரைச்சி வச்சுருந்தோமா, அந்த ஜலம், பொல்லங்காய் வந்து வேக வச்ச ஜலம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்சி ஜார் இந்த மாதிரி அலம்பி நல்லா கரைச்சிட்டு இதில் குத்திக்கலாம். இதில் குத்திட்டு இந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சோண்டு அலம்பி அதில் குத்தின்ட்டோம்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு உப்பு போடணும். உப்பு போட்டு இந்த மிக்சி ஜாரை அலம்பி இதில் குத்திக்கலாம். குத்திட்டு இதில் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போது இந்த குழம்ப நல்லா கரைச்சி விட்டுன்ட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டோன்னா உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். பெருங்காயம் நான் போட்டேன் திறம் பாரும்போதே அது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. அது கொதிச்சுதுன்னா கரைஞ்சிரும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இதில் இருந்தால் பச்சை கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோம்னா நம்மளோட சூப்பரான மிளகு குழம்பு ரெடி ஆகிடும். இது நல்லா கொதிக்கட்டும், இன்னும் கொதிக்க வரலை, கொதிக்கட்டும். நம்மளோட குழம்பு சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுது. புளி வாசனை போய் நல்லா கொதிச்சுடுத்து இப்படி தான் இருக்கும் மிளகு குழம்பு. கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதை கொஞ்சோண்டு ஒரு கரண்டி குழம்பு சாதத்தில் குத்தின்னு சாப்பிட்டாலே நிறைய சாதம் கலந்துக்கலாம். நல்லெண்ணெய் குத்தின்னு சாப்பிட்ணும், நெய் குத்திக்கக்கூடாது. எது எதுக்கு நெய் குத்திக்கணுமோ அது அதுக்கு தான் குத்திக்கணும். இந்த மாதிரி மிளகு குழம்பு, வத்த குழம்பு, வெந்தய குழம்பு அதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் குத்தின்னா நல்லாயிருக்கும். இப்போது நான் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட மிளகு குழம்பு பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணினது இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறியெல்லாம் எதுவுமே இல்லாத ப்ளைனாக பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டு காஃபு அதுக்கெல்லாம் ரொம்ப சாதத்தில் கலந்துன்னு சாப்பிடும்போது தொண்டைக்கு எதமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இதுதான் மஹாளயபஷம் 9ஆம் நாள் தளிகை. Bye friends.